ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையோடு எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 30/1/2025 தை மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி பகல் 4 மணி 12 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துதியை திதி ஆகும். திருவோண நட்சத்திரம் காலை 7 மணி 16 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமாகும். வியாகதா நாமயோகம் இரவு 6 மணி 23 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வரியன் நாமயோகம் ஆகும். பாலவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 0 ஜீவன் 0. விவாகச் சக்கரம் நடு வாரச்சூளை தெற்கு, யோகினி கிழக்கில். இன்று சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறையை பார்த்தால் பண கஷ்டங்கள் தீரும். இன்று பகல் முழுவதும் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம தினம். இரவு கடக ராசிக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள்: காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.